கேட்டியாடி ஓரிய கதையை தீபாவளி வேலையை ஆரம்பிக்கலாமா? தேங்காவை திருவி எடுத்துக்கலாம். தோமாசை போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கிற எண்ணெயில் தோமாசையை போட்டு எடுத்துக்கலாம். அதிரசமாவை கிளறி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தடுத்த நாள் வந்து போட்டுக்கலாம். அதிரசம் அப்படின்னாலே ஒரு சிலருக்கு வெல்லம் போட்டு சுடுற அதிரசம் பிடிக்கும், ஒரு சிலருக்கு சர்க்கரை போட்டு சுடுற அதிரசம் பிடிக்கும். ஆனால் எங்களுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரை தான். ஆனால் இன்றைக்கி வெல்லம் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பிறகு பார்க்கலாம், சுடும்போது தெரியும். மாவை நல்லா அதாவது அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுருக்கலாம். பாவு எடுக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டங்க. எந்த குழம்பு வேணாலும் வச்சிடலாம். இந்த வெள்ளைப்பாவு எடுக்கிறது, சர்க்கரை பாவு எடுக்கிற வேலை மட்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. வெல்லம் அதாவது அப்படியே தண்ணியில் அந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும்தாங்க ஊற்றணும். ஊற்றி அப்படியே வெள்ளைப்பாவு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். கரெக்டாக வருதா வருதான்னு பார்த்து பார்த்தே நம்மளுக்கு கண்ணு பூத்து போயிடும் போல். ரொம்ப விட்டோம்னா சர்க்கரை மாதிரி வந்துடும், அப்படியே கருங்கல் மாதிரி. பார்த்து பக்குவமாக எடுக்கணும். இப்போ எடுத்தாச்சு. சலிச்சு வச்ச மாவை பாவில் போட்டாச்சு. கிளறி வச்சுட்டேன் பாருங்கள். அதிரசம் எப்போவுமே 2 நாளைக்கு பிறகு தான் சுடணும். இப்போல்லாம் வந்து உடனே சுட்டுறாங்க. ஆனால் நாங்கள் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அதிரசம் மாவு எடுத்து வச்ச பிறகு, அதாவது 2-3 நாள் கழித்து தான் அதை வந்து நாங்கள் சுட்டு சாப்பிடுவோம். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சோமாசை சுடலாமா? ரொம்ப நாள் ஆகுது இல்லையா சோமாஸ் சுட்டு. கொஞ்சமாக மைதா எடுத்துக்கலாம், கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக ரவை போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தேங்காய் திருவிக்கலாம். தோமாசுக்கு எப்போவுமே வந்து தேங்காய் முக்கியம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு தேங்காய் மட்டும் திருவி எடுத்துக்கலாம். தேங்காய் திருவுறது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு எனக்கு வேலை. கையால் திருவுற வேலை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே வானல் சூடான பிறகு அந்த தேங்காவை போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறைய தீனி வைக்கலாம் இதுக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, தேங்காய், ரவை எல்லாத்தையுமே, அதாவது சர்க்கரை, பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் அரைச்சி எப்போவும் சுடுற தோமாஸ் அச்சில் வச்சு தீனி அது கூட வச்சு மடித்து சூடான எண்ணெயில் போட்டு எடுத்தால் சுட சுட சோமாஸ் ரெடி ஆயிடுச்சு. தீபாவளி வந்துடுச்சு, வரப்போகுது. சோமாஸ் எப்படி எண்ணெயில் நல்லா அப்படியே புஃப்பு புஃப்னு உப்பி வருது பாருங்கள். என்ன காரணம்னா ரவை சேர்த்துருக்கிறதுனால மைதா வந்து நல்லா உப்பி பூரி மாதிரி வருது. ரொம்ப மொறு மொறுன்னு எத்தனை நாளானாலுமே இந்த சோமாஸ் வந்து ஒன்றுமே ஆகாது. முக்கியமாக சுட சுட எடுத்து எந்த பாத்திரத்துலையும் வச்சு மூடிடக்கூடாது. அப்படி மூடுனீங்கன்னா தண்ணி வடிஞ்சு சோமாஸ் நமுத்து போயிடும். அதனால் ரொம்ப பத்திரமா மூடுங்க.